முதல் முதல் அதில் அபிஷேகம் பண்ணி முடிய அடுத்ததா எல்லாருடைய வேலோட போய் நாங்கெல்லாம் பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த நாளில் வழிபட்டா அந்த ஒரு வருஷம் கோயிலுக்கு போன பலன் கிடைக்கும். கும்பாபிஷேகம் அன்றைக்கு ஆலயத்தில் தரிசனம் பண்ணால் 12 வருஷம் விடாமல் அந்த ஆலயத்துக்கு போன பலன் கிடைக்கிற மாதிரி வருஷாபிஷேகம் அன்னைக்கு யார் போய் எந்த ஆலயமாக இருந்தாலும் எந்த கோயிலில் கும்பாபிஷேகத்துடைய அந்த முதலாவது வருஷாபிஷேகம் ஒவ்வொரு வருஷம் பொழுதும் அந்த நாளில் கட்டாயம் அந்த கோயிலுக்கு போகிறத வழக்கமாக வச்சுக்கொள்ளுங்க. ஒரு வருஷ புண்ணியம் இன்றைக்கு கிடைக்குமாம் என்று நம்முடைய சிவ ஆகமங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட நாளில் இத்தனை வேல்களையும் இந்த கங்கையில் நினைச்சு மூலிகை விபூதி சந்தனம் குங்குமங்கள் பன்னீர்கள் எல்லாம் தெளித்து சந்தோஷமா இதில் எல்லாரும் தீர்த்தமாடி இல்லாட்டி தலையில தெளித்து இங்கேருந்து சென்று அந்த முருகப்பெருமானை தரிசிக்க போகிறோம். எல்லாம் எடுத்து தரும் முதல் காந்தன் ஐயா அவர்கள் எல்லா வேலுக்கும் அபிஷேகம் பண்ணி பரவாயில்ல, எடுத்து கூட வாங்க ரெண்டு பேர். இந்த பேக்கை வாங்கயா, அது பேக்கை கடை ரெண்டு ஊற்றுங்க, நல்லா எடுத்து நீங்கள் ஊற்றுங்க. இந்த வேலை ஒரு அல்பாங்க அப்படியே விட்டு வாங்க. வேலை வேலை வேலுக்கு மட்டும் தான் ஆத்துல வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சரவண பவ முருகனுக்கு, சண்முக பவன் குமரனுக்கு, சரவண பவ முருகனுக்கு, முருகனுக்கு, கணபவ சர முருகனுக்கு, சரகணப முருகனுக்கு, பவ சரகண முருகனுக்கு, சரகண பவ. எல்லாரும் சொல்லுங்க, சரகண பவ, ரகண பவ ச கண பவ சர நபவ சரக பவ சரகண வசரகணப சரகண பவ ரகண பவ ச கண பவ சர நபவ சரக பவ சரகண வசரகணப சரகண பவ ரகண பவ ச. வாங்கண்ணா, கண பவ சர கிட்டத்த வாங்க. விபூதி எடுத்துக்கொள்ளுங்க, கரைங்க. எல்லாத்தையும் உண்டா காட்டி விடுங்க, எல்லாரும் சேர்த்து கடைசி பெரிய எல்லாத்தையும்
கொஞ்சம் கொஞ்சம்
அண்ணா பெரிய
ஃபஸ்ட்டு லோஜிங்க மூன்று பேர் இல்லையும். ஆறு பைக்கில் வர்றது, பைக்கில் வர்றது ஆறு.
சரகண பவ சர நபவ சரக பவ சரகண வசரகணப சரகண பவ ரகண பவ ச ஹணபவ சர நபவ சரஹ சந்தர்ப்ப தாங்க.
அங்கேருந்து வாரது ஆட்டோ, அங்கேருந்து வாரது ஆட்டோவா? சரி, அங்கேருந்து வர ஆரோன்னு சொன்னீங்க.
சரஹண பவ ரகண பவச கணபவ சர நபவ சரஹ பவ சரஹண வசரஹண ப சரகண பவ ரகண பவ சகண பவ சரண பவ சரஹ பவ சரகண வசரகண ப சரகண பவ ரகண பவ சகண பவ சரண பவ சரஹ பவ சரகண வசரகண ப சரகண பவ ரகண பவ சகண பவ சரண பவ சரஹ பவ சரகண வசரகண ப சரகண பவ ரகண பவ சகண பவ சரண பவ சரஹ பவ சரகண வசரகண ப சரகண பவ ரகண பவ சகண.
அங்கேருந்து வர ஆரோன்னு சொன்னீங்க. உங்களுக்கு போக முடியாது. ஆ ஆமாம்.
யாரோட வந்தீங்க? என்ன யாரோட வந்தீங்க? யாரோட வந்தீங்க? சரகண பவ ரகண பவ சகண பவ சரண பவ சரஹ பவ சரகண வசரகண ப சரகண பவ ரகண பவ சகண பவ சரண பவ சரஹ பவ வசரகண ப சரகண பவ ரகண பவ சகண பவ சரண பவ சரஹ. குங்குமம் கூட சரகண சரகண ப பவ சரகண வச போங்க. யார் கும்பிட்டு ஆடாம வேப்பில வச்சு வாயை கட்டி கொடுத்த பட்டை இருக்கு கொண்டு போய் முதல் முதல்ல அதுல உங்களோட கையால் அபிஷேகம் பண்ணி போட்டு அதுக்கப்புறம் தான் பாடுங்க. சரி சார், வாங்க சேர்ந்து எடுப்போம். வாங்க தீவத்தை காட்டு, தீவத்தை காட்டு. வாய்.
வாயா நாலு பேர் சேர்ந்து எடுப்போம் தண்ணி அப்படிங்க. கங்கே ச யமுனே சைவ கோத்வாய
கலங்காத அடுத்த எடுங்களேன். ஜி ஜி கலங்காத அடுத்த.
கழிப்பு வாங்க. அந்த மாலை அந்த ரெண்டு பூ எடுத்து சும்மா ரெண்டு பூ எடுத்தா போதும். மாலை கூட இல்லை அப்படிதான் கூட கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதா சிந்து காவேரி வச்சுக்கோங்க. கங்கையை போட்டு கும்பிட்டு கொள்ளுங்க சார். நான் கழுவுங்க சார் லேசா. தேவி நமோ நம. எல்லா பாவங்களும் பொறுக்கட்டும் தாயே. கோயிலோட எல்லா அருளும் கிடைக்கட்டும். கலசஸ்ய முகே விஷ்ணு கண்டே ருத்ர சமாசப்டிங்க சார். மூலஸ்திதோ பிரம்மா மத்தியே மாத்ருகணா ஸ்மிருதः குஷௌ சாகரா சப்தத்விபா வசுந்தரः ருக்வேதேயதய சுர்வேதோ சாமவேதோப்யதர்வணः அத்ய காயத்ரி வாய தலையில ஒழுகு ஓடுமா தலையில தண்ணி. ரோஹரா ஏதோ ஒன்று பூசி ஆசீர்வாதம் பண்ணி சார், பூசி ஆசீர்வாதம் பண்ணி. எல்லாருக்கும் ஒரு 100 வயசு ஆரோக்கியமாக நிறைய சேவைகள் இந்த கோயிலில் பண்ணுவோம். சந்தோஷமா சார். பூசி விட்டுருங்க சார். சார்
எல்லாருக்கும் கொஞ்சம் தெளிச்சு விடுமா? முழு பேருக்கும் தண்ணி எல்லாருக்கும் தெளிச்சு விடணும்.
தண்ணியை தெளிச்சு தெளிச்சு
எல்லாருக்கும்.
அப்படியே இல்லைங்க, ஒரு முன்னுக்கு போகணுன்னா வாங்க வாங்க.
இல்லை இல்லை, அவளுகளை விட்டு போட்டு அங்கே வீட்டை நிற்கிதே, நீங்கள் போங்க.
அப்படியே வேலை வாங்க. வேல் பின்னாடி அப்புறம் ஆக்கள் வாங்க எல்லாரும்.
மாமா சம்மதாம.
அரோகரா. வேலோடி கந்தனுக்கு அரோகரா.
அரோகரா. உங்களோட பேக் எல்லாம் எடுங்க பச்சாக்கள்.
அரோகரா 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 அரோகரா. வேலோடி மலையனுக்கு அரோகரா.
ஜெகன் பாரான ஆட்டோவில் நான் ஆத்தடியில் நிற்க அவர்கிட்ட வாங்க.
கந்தனுக்கு அரோகரா. அரோகரா. வேலோடி கந்தனுக்கு அரோகரா. அரோகரா. தாண்டி முருகனுக்கு அரோகரா. திருமதி பகவானுக்கு அரோகரா. சிவனுக்கு அரோகரா. பார்வதிக்கு அரோகரா. யாத்திரைக்கு அரோகரா. பார்வதிக்கு அரோகரா. சிவனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. பார்வதிக்கு அரோகரா. வள்ளி தெய்வானைக்கு அரோகரா. வள்ளி தெய்வானைக்கு அரோகரா. வேலோடி கந்தனுக்கு அரோகரா. வள்ளி மலையானுக்கு அரோகரா. வேலோடி கந்தனுக்கு அரோகரா. அரோகரா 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 அரோகரா. வேலோடி கந்தனுக்கு அரோகரா. பழனி முருகனுக்கு அரோகரா. வேலோடி கந்தனுக்கு அரோகரா. வேலுமலையானுக்கு அரோகரா. தில்லை சன்னதிக்கு அரோகரா. சித்த குமரனுக்கு அரோகரா.
நீ வைக்க போறீங்களா?
தேவானுக்கு அரோகரா.
நான் நடந்து போக போறேன்.
முருகனுக்கு அரோகரா.
வேலோடைய ஆ?
அரோகரா.
இதை இந்த பேக்கில் போட்டு டக்குல அப்படியே கூப்பிடுறது.
அரோகரா. பழனி முருகனுக்கு அரோகரா. கந்தனுக்கு அரோகரா. செல்வனுக்கு அரோகரா. அழகனுக்கு அரோகரா. முருகனுக்கு அரோகரா. தெய்வானுக்கு அரோகரா. அரோகரா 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 அரோகரா. அரோ.
லிங்கேஸ்வர மூர்த்தியே நமோ நம. ஓம் ஐசரி ஓம் அபிஷேக பிரியார்த்தம் சமர்ப்பயாமி. ஓம்
கையில் பிடிங்க. கையை.
வச்சுட்டு சும்மா டான்ஸ் ஆடினீங்க, இப்போ கையில் கொண்டு வரீங்க. நிற்கிது வாரா பின்னுக்கு வாரா.
போட்டுறாங்க.
அப்போ என்னத்துக்கு நான் வர?
அதுதான் நீ வர தேவையில்லை. எங்களை முக்கியமான
ஆ சரி சரி சரி. போங்க வாரேன்.